ஆண்டவர் நம்முடைய வாழ்நாளிலே நம்மை அதிகமாய் தேற்றுகிறவராக காணப்படுகிறார். எப்பொழுதெல்லாம் நாம் கவலைப்படுகிறோமோ அப்பொழுதெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே காண்பித்த கல்வாரி சிநேகம் நம்மை அணைத்துக் கொள்வதாக நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய அனுபவத்திலே நாம் கடந்து வருகிறோம். அவர் நம்மை கரம் பிடித்து நடத்துகிறார். தீங்கு நாளிலே அவர் நம்மை மறைத்து கன்மலை மேல் உயர்த்துகிறவராக இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக என்னுடைய பாவத்திற்காக, நம்முடைய பாவங்களுக்காக, உலகத்தின் பாவங்களுக்காக அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட எழுந்திருந்து என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவராகவே இருக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்து நம்மை ஒருபோதும் கைவிடவே மாட்டார். அவர் நம்மை விட்டு விலகவே மாட்டார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். கரம் பிடித்து நடத்துவார், கன்மலை மேல் நிறுத்துவார். கரம் பிடித்து நடத்துவார், கன்மலை மேல் நிறுத்துவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர்.
தேற்றுவார். எனக்காக மரித்தாரே, என் பாவம் சுமந்தாரே. இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக இந்த உலகத்திற்குள்ளே கடந்து வந்தார். எனக்காக மரித்தாரே, என் பாவம் சுமந்தாரே, எனக்காக மரித்தாரே, என் பாவம் சுமந்தாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார்.
ஒருபோதும் அவர் கைவிடார், ஒரு நாளும் அவர் விலகிட மாட்டார். ஆம், நாம் ஒவ்வொருவரையும் ஒரு நாளும் நம்முடைய தேவாதி தேவன் கைவிட மாட்டார், ஒரு நாளும் விலகிட மாட்டார்.
ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். Alleluia, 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 Alleluia.
Et ainsi continue la prière.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எல்லா ஜனங்களின் பாவங்களை நீக்கும்படியாய் கிருபாதார பலியாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்குள்ளே கடந்து வந்தார். வேதம் சொல்லுகிறது, சர்வ லோகத்தின் பாவத்தை நீக்கும் கிருபாதார பலி என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த தொலைக்காட்சியின் மூலமாக கர்த்தருடைய வார்த்தைகளையும் பாடல்களையும் கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு எனக்காக நமக்காக ரத்தம் சிந்தி நம்முடைய பாவங்களை நீக்கி போடுகிறார் என்று சொல்லி நீங்கள் இருதயத்திலே விசுவாசிப்பீர்கள் என்றால் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பலப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. அந்த விசுவாசத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே என்னை மன்னியும், ஆண்டவரே எங்கள் பாவங்கள் நீங்க எங்களை கழுவி சுத்திகரியும் என்று சொல்லி நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே அர்ப்பணித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை சுத்திகரிப்பார். பழைய சுபாவங்கள், சென்ம சுபாவங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போடுவார். அவர் உங்களுக்குள்ளே ஒரு புதிய காரியத்தை செய்கிறார். அவரை தரித்துக் கொள்ளும்படியான அனுபவங்களை கொடுக்கிறார். ஒரு மெய்யான சமாதானம், ஒரு மெய்யான மகிழ்ச்சி, ஒரு மெய்யான சந்தோஷம் நம்மை அதிகமாய் நிரப்புவதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணித்துக் கொள்வோம். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த லெந்தன நாட்களுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாட்களிலே உம்முடைய சரீரத்தை ஒடுக்கி ஆண்டவரே உம்முடைய வேதத்தை வாசித்து விழித்திருக்கும்படியான நாட்களை எங்கள் முன்னோர்கள் ஏற்படுத்தினபடியினாலே நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய முன்னோருடைய வழிகளிலே ஒவ்வொரு நாளும் பரிசுத்த வேதாகமத்தை வாசித்து வாசித்து தியானிக்கின்ற அனுபவம், விழித்திருந்து ஜெபிக்கின்ற ஒரு அனுபவம், ஆண்டவரே ஆவிக்குரிய வாழ்க்கையிலே துளிர் விடுகின்ற ஒரு அனுபவம், பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிரப்பப்பட்டிருக்கிற ஒரு அனுபவம் ஒவ்வொருவருக்குள்ளும் பலமாய் இறங்கி வரும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். கல்வாரி சிநேகத்தை எங்களோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்காக எங்கள் வாழ்க்கையின் மூலமாய் பகிர்ந்து கொள்ள ஆண்டவர் உதவி செய்வீராக. இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கும் உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது என்ற வார்த்தை கர்த்தருடைய ஜனங்களுக்குள்ளே பலமாய் வந்து நிறைவேறட்டும். அநேக மெய்யான ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவின் வெளிச்சத்தை காணட்டும், அவர்கள் அன்பு கூறட்டும். ஆண்டவர் ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த கிருபை நம்முடைய சமகாலத்தில் உள்ள திருச்சபையிலும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாயத்திலும் அதிகம் அதிகமாய் நிறைவேற்றுவாராக. நம்மை தாழ்த்துவோம். ஆண்டவர் தாமே உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தேவனுடைய இரக்கமுள்ள கிருபைக்கும் பராமரிப்புக்கும் பாதுகாவலுக்கும் உங்களை ஒப்புக் கொடுக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி உங்கள் மேல் கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரசன்னமாக்கி இப்பொழுதும் எப்பொழுதும் சமாதானம் கட்டளையிட கடவர். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நன்றாய் ஆசீர்வதிக்கட்டும்.